வனவாசமாக அல்ல, விஸ்வாமித்ரர் எனும் குருவுடனே ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் சென்றார்கள். அங்கு அவர் ஆசிரமத்தில் எல்லாம் தங்க வேண்டி வந்திருக்கும் அல்லவா? அதனால் விஸ்வாமித்ரர் அவரை பார்த்து கொள்வார், கேர்டேக்கராக விஸ்வாமித்ரர் இருக்கிறார் என்ற தைரியத்துடன் அப்பொழுதும் அவர் ஒரு மனமில்லாமல் தான் ஸ்ரீராமரை அனுப்புகிறார் தசரதர். ஆனால் இப்பொழுதோ வனவாசம் என்று கூறும் பொழுது sriramar வனத்தில் எத்தகைய கஷ்டங்கள் இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். நாம் நாட்டில் வாழ்வதற்கும் வனத்தில் வாழ்வதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. sriramar அத்தகைய கஷ்டங்களுக்குள்ளாக வேண்டும். ராஜ்யம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, அரசாளவில்லை, பதவிகள் இல்லை என்றாலும் குறைந்தபட்சம் அவர் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்காவது நாட்டில் இருக்க வேண்டும் அல்லவா? அதை விட்டு அவர் வனத்தில் இருக்க வேண்டும் என்றால் வன விலங்குகள் இருக்கும், வனத்தில் அத்தகைய வசதிகள் இருக்காது, மிகவும் சோகமயமாகவே வனம் என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் தசரதர் ஸ்ரீராமரை பிரிந்து இருப்பது